தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஜெபத்தை தடை பண்ணி உங்களையும் என்னையும் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வடைய செய்து ஒரு நேரத்தில் நீங்கள் ஜெபிக்க முடியாதவர்களாகவே அல்லது ஜெபிக்க கூடாதவர்களாகவே உங்களையும் என்னையும் செய்து விடுகிறான். பாருங்க, ஜெபம், வேதம் சொல்லுகிறது, ஜெபம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆயுதம் இல்லை, நம்ம கொடுக்கப்பட்ட ஒரு ஆயுதம். ஏன்னா நீங்கள் ஜெபத்தினால தான், ஜெபம்னு சொன்னால் என்னதுங்க, தேவனுடைய வார்த்தையை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ தேவனுடைய வார்த்தை ஒரு ஆயுதம், ஜெபம் ஒரு ஆயுதம். ஜெபம் தான் கிறிஸ்தவத்தினுடைய முதுகெலும்பு என்பதாக நம்ம முன்னெல்லாம் பார்த்தோம். அப்போ அந்த முதுகெலும்பு பாருங்க, ஒரு மனுஷனுடைய முதுகெலும்பு அது ஃபேபுலஸாக இருந்துச்சுன்னா அவரால் நடக்க முடியாது, உட்கார முடியாது, எழுந்திரிச்சு ஒரு காரியத்தை செய்ய முடியாது, தூக்க முடியாது, ஓட முடியாது. ஆனால் அந்த மனுஷனுடைய முதுகெலும்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் அவனால் எல்லாம் செய்ய முடியும். அதே போலத்தான் கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஜெபம் இல்லாத ஒரு மனுஷன் அல்லது ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தினுடைய மேன்மை தெரியாமல் ஜெபித்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிற்க முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது, ஒரு காரியத்தை நின்று செயல்படுத்த முடியாது. காரணம், ஜெபம் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இல்லாதபடினால அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை அது தடுமாற செய்து விடுகிறது. காற்றில் அடிக்கப்படுகிற பதர்களைப் போல மனுஷர்கள் இருந்து விடுகிறார்கள். அப்ப பிசாசுனுடைய தந்திரம் என்னன்னு சொன்னா, ரட்சிக்கப்பட்ட மனுஷனாக இருந்தால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஜெபத்தை முதல்ல தடை பண்ணணும். ஜெபத்தை தடை பண்ணிட்டா போதும், அவனுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தடுத்துட முடியும் என்று சொல்லி அவன் நினைக்கிறான். அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்றாரு. இப்போ லூக்கா பதினெட்டாம் அதிகாரம், நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமா தெரிந்த வசனம். லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்தினுடைய முதல் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்போதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார். எதை குறித்து உவமை சொல்லுகிறாருங்க? எதை குறித்து சொல்றாருங்க? இல்ல, எதை குறித்து சொல்றாருங்க? ஆமா, அங்கதான் முக்கியம், சோர்ந்து போகாமல். அப்ப இயேசுவுக்கு நல்லா தெரியும், நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? சோர்வு வரும். நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு தடை வரும். நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு போராட்டம் வரும். ஜெபிக்கும் போது உங்களுக்கு அப்பதான் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். ஜெபிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். ஜெபிக்கும் போது தான் உங்களுக்கு மனக்குழப்பம். பாருங்க, அப்ப பிசாசு என்ன பண்றான்? உங்கள் ஜெபத்தை தடுக்க மாட்டான், மாறாக ஜெபத்தை செய்யக்கூடிய அந்த நேரத்துல தடை பண்ணுகிறான். நீங்க ஜெபிச்சிட்டா ஜெயம் எடுத்துருவீங்க. நீங்க ஜெபம் பண்ணிட்டா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதம் திரும்ப வந்துடும். நீங்க ஜெபம் பண்ணிட்டா பிசாசை நீங்க ஜெயிச்சிடுவீங்க. நீங்க ஜெபம் பண்ணிட்டா உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும். நீங்கள் ஜெபம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா பரலோகம் உங்களுடைய சத்தத்தை கேட்க ஆரம்பிக்கும். அப்ப பிசாசு நான் சொல்லுவான், நீ ஜெபிக்காதன்னு சொல்ல மாட்டான், நீ ஜெபிக்க வேணாம்னு சொல்ல மாட்டான், இப்ப ஜெபிக்காதன்னுடுவான்.
எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் பாருங்களேன். நம்ம ஜெபிப்பதற்காக நல்ல ஒரு மனநிலை போவோம், அப்போ தான் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். சரி ஓகே, நம்ம பிறகு பார்த்துக்கலாம், அப்புறம் ஜெபிச்சுக்கலாம், நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், நம்ம தான் காலைல ஜெபிச்சோமே, இப்போ எதுக்கு ஜெபிக்கணும்? அல்லது சிலருக்கு இப்படி என்ன வரும், நான் ஜெபிச்சு ஜெபிச்சு என்னத்தை கண்டேன், இவ்வளோ நாளாக நான் போராடி போராடி ஜெபிக்கிறேன், எந்த பதிலுமே இல்லையா. சிலர் சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது, நான் ஜெபிக்கிற நேரத்தில் ஒரு ஆசீர்வாதமான நாலு வார்த்தையை கேட்டால் போதும்னு சொல்லிட்டு டிவியில் ஏதோ ஒரு ஊழியக்காரனுடைய செய்தியை போட்டு கேட்டுருவாங்க. பாருங்க, செய்தி கேட்பது தவறு கிடையாது, ஆனால் நீங்கள் ஜெபிக்காம செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பது எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ பிசாசனுடைய தந்திரம் உங்களுடைய ஜெப நேரத்தை தடுப்பது. பாருங்களேன், உங்களுடைய இருதயம் நல்லா ஆனந்தமாய் களி கூர்ந்து சந்தோஷமாய் விடுதலையாய் எப்போ ஜெபிச்சதுன்னு யோசனை பண்ணி பாருங்க. உங்களே நீங்கள் கையை வச்சு சொல்லி பாருங்க, உங்க இருதயத்தை வச்சு கையை வச்சு சொல்லுங்க, நான் நல்ல ஆனந்தமா மகிழ்ச்சியா நல்லா களி கூர்ந்து நல்ல மன மகிழ்ச்சியா நல்ல வாய்களை திறந்து விரிவா சத்தமா விடுதலையா நான் ஜெபிச்சேன்னு சொல்லி எந்த நாளை நீங்க நினைச்சு பாக்குறீங்க? இல்ல, அப்ப யோசனை பண்ணி பாருங்க. அப்போ நீங்க நேத்து ஜெபிச்சீங்க, ஆனா விடுதலையா நீங்க ஜெபிக்கல. காலைல ஜெபிச்சிருக்கலாம், விடுதலையா ஜெபிக்கல. என்ன காரணம்? நீங்க ஜெபிச்சிங்க தானே, உங்க ஜெபம் தடைபடலையே. ஆனா ஏன் நீங்க வந்து விடுதலையா ஜெபிக்கல? ஏன் நம்மளால சந்தோஷமா ஜெபிக்க முடியல? ஏன் நம்மளால வந்து மன மகிழ்ச்சியா ஜெபிக்க முடியல? ஏன் நம்மளால ஆனந்தமா களி கூர்ந்து ஜெபிக்க முடியல அப்படின்னு கேட்டா, உங்களுடைய என்னுடைய ஆத்துமா துக்கத்தினால நிரம்பி இருக்குது, போராட்டத்தினால நிரம்பி இருக்குது, பாடுகளால நிரம்பி இருக்கிறது, குறிப்பா அவிவிசுவாசத்தினால நிரம்பி இருக்கிறது. நான் ஜெபிக்க போகிறதுக்கு முன்னதாகவே நான் ஜெபிச்சா எனக்கு எந்த பலனும் இல்லை என்று உங்களுடைய உள்ளம் நினைத்தபடினால நீங்க ஜெபிச்சிங்க, நான் ஜெபிச்சேன், ஆனா அங்க விடுதலையா ஜெபிக்க முடியல. ஆண்டவர் இங்க சொல்றாரு, நீ சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுன்னு சொல்லல, சோர்ந்து போகாமல் ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கு. ஆ எப்பொழுதும் அப்படின்னா any time, every moment, every single minute நீங்க ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். அப்ப ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உனக்கு சோர்வே வராதபடிக்கு நான் செய்ய போறேன். நீ எப்போதும் இல்ல, உங்களுக்கு சோர்வு வரும். ஆமென். அப்ப அந்த சோர்வின் மத்தியிலையும் நீ சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும்னு சொன்னா, முதல்ல உனக்கு எனக்கு உங்களுக்கு சோர்ந்து போகாமல் ஜெபிப்பது எப்படி என்பது தெரிவதற்கு முன்பாக உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற காரியத்துக்கு சொந்தக்காரன் யார் என்று அறிஞ்சு கொள்ளணும். அப்ப பிசாசுடைய தந்திரம் நீங்க ஜெபிக்காம இருக்க வைப்பது கிடையாது, இப்ப ஜெபிக்க விடாம தடுப்பது.
ஆமென். புரியுதுங்களா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு உங்களுக்கு ஜெபிக்க தேவன் உங்களை உணர்த்தி இருந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தில் ஜெபிக்காமல் போனபடினால ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சு இருக்கிறீங்க, ஒரு சில ஆபத்துகளை சந்திச்சு இருக்கிறீங்க. உங்களுக்கு அது உணர்த்தப்பட்டு தான் இருக்கும், எனக்கு அது உணர்த்தப்பட்டு தான் இருக்கும். ஆனால் என்னால் அதை ஜெபிக்க முடியாமல் ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு சின்ன சிந்தனை, ஏதோ ஒரு பாருங்களேன். இதைத்தான் பிசாசு உங்களுக்கும் எனக்கும் செய்கிறான், சத்துரு உங்களுக்கும் எனக்கும் செய்கிறான். இப்போ இந்த சிந்தனையைத்தான் தேவன் என்ன பண்ண போறாரு? மாற்றினார். ஆமென். பாருங்க, நம்ம ஏற்கனவே ஜெபிச்சோம், அதுக்கு பலன் இல்லை. நம்ம இந்த காரியத்திற்காக நிறைய ஜெபிச்சிட்டோம், பலன் இல்லை. இந்த குறிப்பிட்ட காரியத்திற்காக நான் நிறைய நாள் கண்ணீர் சிந்திட்டேன், எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி எப்போ நான் ஒரு முடிவுக்கு வரேன் பாருங்களேன், அந்த இடம்தான் தேவன் உங்களையும் என்னையும் அந்த ஜெபத்திற்கான பதில் கொடுக்க போகிற ஒரு ஜெபத்தை நீங்கள் ஜெபிக்க வேண்டிய நேரம், நான் ஜெபிக்க வேண்டிய நேரம். ஆனால் அந்த இத்தனை காலமாக ஜெபிச்சுட்டு அந்த ஒரு சிங்கிள் மினிட் நான் ஜெபிக்காமல் போகும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் வராமல் போகிறது. அதைத்தான் இயேசு நல்லா அறிஞ்சு சொல்கிறாரு, மகனே மகளே, நீ ஜெபிக்க போகும்பொழுது சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறதுக்கு நீ முதல்ல உன்னை பலப்படுத்திக்கொள். ஆமேன். அப்போ சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் சோர்வை கொண்டு வருகிறான். அப்போ ஜெபம் என்பது நாம் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். ஜெபம் என்பது தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு ஐக்கியம், ஒரு உணர்வு, ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்கள் எப்பெல்லாம் ஜெபிக்கலையோ அப்பெல்லாம் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு கேப்பு வந்துடுது. எப்பெல்லாம் நீங்கள் உணர்ந்து ஜெபிக்காமல் இருக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கும் தேவனுக்கும் எனக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு உணர்வு, ஒரு தடை வந்து விடுகிறது. அப்போ அந்த தடையை பிசாசு சத்துரு அதிகமாக்கி அதிகமாக்கி ஒரு காலத்தில் உங்களுக்கு ஜெபம் என்னாலே ஒரு கசப்பாக போயிடும், ஜெபம் என்றாலே ஒரு கடமையாக போயிடும், ஜெபம் என்றால் ஏதோ தானோ என்று சொல்லி ஜெபிக்க தூண்டிவிடும். அப்போ தேவன் சொல்றார், அந்த கிரியையை உங்களுடைய இருதயத்திலிருந்து நான் இன்னைக்கு அகற்றுகிறேன்.